குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவராக இருந்த முன்னாள் சுப்ரீம் கோர்ட் நீதிபதி அருண்குமார் மிஸ்ராவின் பதவிக்காலம் ஜூன் 1 முடிந்தது. அன்று முதல் தலைவர் பதவி காலியாக இருந்ததால் ஆணையத்தின் உறுப்பினரான விஜயபாரதி சயானி அதன் செயல் தலைவராக இருந்து வந்தார். இந்நிலையில் தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் புதிய தலைவராக ஓய்வு பெற்ற சுப்ரீம் கோர்ட் நீதிபதி Ramasubramanian நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கான அறிவிப்பை ஜனாதிபதி திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ளார். சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதியாக பணியாற்றி சமீபத்தில் ஓய்வு பெற்ற DY Chandrachud தான் இந்த பொறுப்பில் நியமிக்கப்படுவார் என கூறப்பட்ட நிலையில் Ramasubramanian தேர்வாகியுள்ளார். இவர் ஹிமாச்சல பிரதேச ஹைகோர்ட் தலைமை நீதிபதியாகவும் சென்னை, தெலுங்கானா ஹைகோர்ட்டுகளில் நீதிபதியாகவும் பணியாற்றியுள்ளார். Ramasubramanian தமிழகத்தில் மன்னார்குடியில் பிறந்தவர். சென்னை திருவல்லிக்கேணி இந்து உயர்நிலைப் பள்ளியில் பள்ளி படிப்பை முடித்து விவேகானந்தா கல்லூரியில் இளம் அறிவியல் பட்டம் பெற்றவர். சென்னை சட்டக் கல்லூரியில் 1983 சட்டம் படித்தார். 2006 முதல் சென்னை ஹைகோர்ட் கூடுதல் நீதிபதியாகவும் 2009 முதல் நிரந்தர நீதிபதியாகவும் பணியாற்றியவர். 2016 முதல் தெலங்கானா ஹைகோர்ட் நீதிபதியாக பணியாற்றிய Ramasubramanian 2019 ஜூன் முதல் ஹிமாச்சல பிரதேச ஹைகோர்ட் தலைமை நீதிபதியாகவும் இருந்துள்ளார். 2019 செப்டம்பர் முதல் சுப்ரீம் கோர்ட் நீதிபதியாகவும் இருந்தவர். தன் பதவிக்காலத்தில் பல்வேறு சிறப்பான தீர்ப்புகளை வழங்கியதாக பாராட்டுகளை பெற்றவர் நீதிபதி Ramasubramanian. அவர் பணி ஓய்வு பெற்ற நிலையில் இப்போது தேசிய மனித உரிமை ஆணைய தலைவராக ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்டுள்ளார்.